நம்ம சேனலில் வீடியோ போட்டோடனே உங்களுக்கு மெசேஜ் வரணும் அப்படின்னு நீங்க நினச்சிங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டை பிரஸ் பண்ணிக்கோங்க அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும் அதே கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மெசேஜ் தரமாக வரும் சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம் திருச்சி மாவட்டம் லால்குடி அருகே இருக்கிற பூவலூர் அப்படின்ற பகுதியை சேர்ந்த ஒரு அரசு பள்ளி ஒன்று பல வருடங்களா இயங்கிட்டு வந்துகிட்டு இருக்கு அந்த அரசு பள்ளியில பதினோரு வருடங்களா சதீஷ்குமார் அப்படின்ற ஒரு அறிவியல் ஆசிரியர் ஒருத்தர் ஆசிரியராக பணிபுரிஞ்சிட்டு வந்துகிட்டு மாணவ மாணவிகளுக்கு ரொம்ப அற்புதமாகவே பாடம் நடத்தக்கூடியவர் அந்த அறிவியல் ஆசிரியர் சதீஷ்குமார் தினமும் வந்து பார்த்தீங்கன்னா அவர் பாடம் எடுக்கும்போது சில கேள்விகளை கேட்கறது உண்டு அதே போல வழக்கம் போல ஒரு நாள் பள்ளிகளுக்கு சென்று வகுப்பறையில் பாடம் நடத்திட்டு இருந்திருக்காரு பாடம் நடத்திட்டு இருக்கும்போது வழக்கம் போல கேள்வி கேட்குறாரு சில மாணவிகளை எழுந்து நின்று பதில் சொல்ல சொல்கிறாரு ஆனால் அதில் ஒரே ஒரு மாணவி மட்டும் எழுந்து நிற்க சொல்லியும் எழுக்கா எழுந்திருக்காமல் அப்படியே உட்கார்ந்துருந்துருக்காங்க அந்த மாணவியை எவ்வளோ வந்து வற்புறுத்தியும் அந்த மாணவி எழுந்திருக்கவே இல்லை ஆனால் அந்த மாணவியை பார்த்து பக்கத்தில் இருந்த மாணவ மாணவிகள்லாம் வந்து சிரிக்க ஆரம்பிச்சிடுறாங்க சரின்னு சொல்லிட்டு எல்லாரும் யாரும் சிரிக்காதீங்க உட்காருங்கன்னு சொல்லி எல்லாரையும் உட்கார வச்சிடுறாங்க அன்றைக்கி வந்து கிளாஸை வந்து முடிஞ்சிடுது அதுக்கப்புறம் பள்ளி வந்து முடிஞ்சு எல்லா பிள்ளைங்களும் வீட்டுக்கு போகிற நேரமும் வந்துடுது உடனே அந்த மாணவி வந்து பார்த்திங்கன்னா எழுந்துருச்சு ஸ்கூலுக்கு போ வீட்டுக்கு போகிறதுக்கு வந்து வந்து தயாராகிறாங்க அந்த மாணவி வந்து இடையில வழிமறிச்சு ஆசிரியர் சதீஷ்குமார் ஏன் வந்து நான் பாடம் நடத்தும் போது எழுந்திருக்கும் சொல்லும்போது ஏன் எழுந்திருக்கவே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறார் முதல்ல அந்த மாணவி வந்து தயங்குறாங்க இது எப்படி சொல்கிறது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பயப்படாதம்மா நீ எதாக இருந்தாலும் பயப்படாமல் சொல்லி என்கிட்ட அப்படின்னு சொல்லி அந்த மா ஆசிரியர் சதீஷ்குமார் வந்து கேட்டிருக்காரு உடனே அந்த மாணவி வந்து சொல்லியிருக்காங்க சார் எனக்கு வந்து பீரியட்ஸ் வந்துருச்சு அப்படின்னு சொல்லி வந்து சொல்கிறாங்க உடனே வந்து ஏமா பீரியட்ஸ் வந்துட்டால் வந்து நீ பாத்ரூம் போயிட்டு வந்து சரி பண்ணிக்க வேண்டியதானே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க இல்லை சார் என்னுடைய ஆடை வந்து கிழிஞ்சிருக்குது அது மட்டும் இல்லை நம்ம பள்ளியில் இருக்கிற அந்த பாத்ரூம் வந்து சரியில்லாத பாத்ரூம் அதுக்கு கதவு கிடையாது ஒன்றும் கிடையாது அதே மாதிரி சுத்தபத்தம் எதுவுமே கிடையாது வாந்தி வர்ற மாதிரி இருக்கும் சுத்தபத்தம் எதுவும் இல்லாமல் கதவும் எதுவும் இல்லாமல் எப்படி நாங்கள் போய் அந்த இடத்துல வந்து மாத்திர முடியும் அதனால தான் வந்து நான் எழுந்திரிக்கவே இல்லை என்ன மன்னிச்சிருங்க சார் அப்படின்றாங்க பரவாயில்லாமா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாணவிக்கு வந்து தட்டி கொடுத்துட்டு நீங்கள் நாளையிலிருந்து கிளாஸுக்கு கரெக்டாக வாமா அப்படின்னு சொல்லி அமுச்சு விட்டுறாரு மறுநாள் வந்து பார்த்தீங்கன்னா இதே மாதிரி ஸ்கூலுக்கு வந்து வந்துகிட்டு இருந்திருக்காரு அப்போது இரண்டு மாணவிகள் வந்து பார்த்தீங்கன்னா வர்ற வழியில் ஸ்கூலுக்கு வெளியில் ஒரு வீட்டில் வந்து கெஞ்சிக்கிட்டு இருக்காங்க ரெண்டு மாணவிகள் எதுக்காக கெஞ்சுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆசிரியர் சதீஷ்குமார் அவர் தான் நின்று கவனித்து பார்க்குறாரு இந்த பிள்ளைங்க கெஞ்சிக்கிட்டு இருக்கிறதா வந்து பார்த்த உடனே இவருக்கு மனசு இறங்கிடுச்சு உடனே வந்து அந்த பிள்ளைங்களை வந்து கூப்பிட்றாரு ஏமா இங்கே வாங்க ஒரு நிமிஷம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன அந்த வீட்டில் போய்ட்டு ஏதோ கெஞ்சிகிட்டு இருக்கிற மாதிரி தெரியுது என்ன ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாரு உடனே அந்த மாணவிகளும் வந்து சொல்கிறாங்க சார் இந்த மாதிரி எங்களுக்கு ரெண்டு பேர் வந்து பீரியட்ஸ் வந்துடுச்சு அதனால வந்து நாங்கள் நாப்கின் வந்து சேஞ்ச் பண்றதுக்காக தான் இந்த வீட்டு டாய்லெட்டை வந்து யூஸ் பண்ணிக்கலாமான்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கோம் அதுதான் சார் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க அப்போதான் வந்து பார்த்தீங்கன்னா இவருக்கு ஒரு ஞாபகம் வருது நேற்றுக்கு வந்து ஒரு பொண்ணு சொன்னிச்சுல்ல டாய்லெட் சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு அப்போ இன்றைக்கும் வந்து அதே மாதிரி தான் வந்து இந்த பிள்ளைங்களும் அதனால தான் போயிருக்குது போல அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிடுறாரு கன்ஃபார்ம் பண்ணிடுறாரு நேற்றுக்கு அந்த பொண்ணு சொன்னதை நம்ம கூட அலட்சியமாக விட்டுட்டோம் இப்போ இந்த பொண்ணுங்க வந்து இங்கே கெஞ்சிக்கிட்டு இருக்கும்போது தான் வந்து இதோட உண்மைத்தன்மை வந்து தெரியுது அப்போது டாய்லெட் வந்து இவ்வளோ வருஷமா நம்ம பதினோரு வருஷமாக அந்த பள்ளியில் வந்து ஆசிரியராக பணிபுரிஞ்சு வந்துகிட்டு இருக்கோம் ஆனால் இந்த டாய்லெட் பிரச்சனை வந்து நம்ம காதுக்கு வரவே இல்லையே அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தமாக ஃபீல் பண்ணுறாரு சரிங்கம்மா அப்படின்னு சொல்லிவிட்டு நீங்கள் போங்க அப்படின்னு சொல்லிவிட்டு அந்த இதை சொல்கிறாரு இல்லை சார் இதில் வந்து நாங்கள் அந்த டாய்லெட்டில் வந்து மாற்றவே முடியாது பள்ளி டாய்லெட்டில் வந்து எங்களால் மாற்ற முடியாது அங்கே வந்து கதவு கிடையாது ஒன்றும் கிடையாது சுத்தபத்தம் கிடையாது நாங்கள் இதுக்காகவே வந்து பீரியட்ஸ் வந்துட்டுனா லீவு வந்து போட்டுடுறோம் ஸ்கூலுக்கு கூட வந்து வரமாட்டேன்றோம் நிறைய பேர் வந்து மாதம் மாதம் இந்த மாதிரி லீவு போடுறதே இந்த ஒரு காரணத்தால் தான் சார் அதனாலேயே நிறைய பிள்ளைங்க படிக்கிறது கூட நிப்பாட்டிடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப உருக்கமாக வந்து அந்த பிள்ளைங்க வந்து சொல்லுதுங்க இதை கேட்ட ஆசிரியர் சதீஷ்குமார் அவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே வந்து வருத்தம் ஆகிடுது இப்படி ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்றது நம்ம காதுக்கு வரவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு சரிம்மா நீங்கள் வந்து நம்ம பள்ளி டாய்லெட்டுக்கு வந்து போவனா இவங்கிட்டே வந்து சேஞ்ச் பண்ணிக்கோங்க சொல்லிட்டு வந்து அந்த வீட்டில் வந்து டாய்லெட்ல வந்து சேஞ்ச் பண்ணிக்க சொல்லிட்டு உடனே வந்து பிள்ளைங்களும் பள்ளிக்கூடத்துக்கு வந்துருதுங்க அதுக்கப்புறம் உட்காந்து யோசிக்கிறார் இது அந்த பிரச்சனையை வந்து எப்படி வந்து சால்வ் பண்ணலாம் உடனே வந்து அரசுக்கு தகவல் தெரிவிச்சோன்னா இந்த ஜென்மத்தில் வந்து அவ்வளோ சீக்கிரம் வந்து ஸ்டெப் எடுத்து கட்ட மாட்டாங்க நம்மளே தான் ஏதாவது ஒரு முடிவு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஐம்பதனாயிரம் ரூபாய் வந்து அதுக்கு டொனேஷனாக வந்து அமௌண்ட்டாக அவர் வந்து கொடுக்குறாரு இந்த செய்தியை வந்து ஒரு பள்ளியில் நடக்கிற விழாவில் வந்து அவர் சொல்றாரு பள்ளியில் வந்து கழிப்பறை கட்ட போறோம் அதுக்கு நான் வந்து என்னோட முன்பணமாக ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் வந்து நான் கொடுத்துருக்கேன் ஏதோ என்னால் முடிஞ்ச அளவு நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லியிருக்கார் உடனே வந்து அவருக்கு பக்கத்தில் இருந்த ஒருத்தர் நானும் ஐம்பதனாயரரூவா கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு ஆசிரியர் வந்து சொல்லியிருக்காரு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் நான் சிமெண்ட் மூட்டை எடுத்து தரேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லியிருக்காரு கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா அந்த டைம் மட்டுமே அவருக்கு வந்து அதிகபட்சமாக ஒரு ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் கிட்டத்தட்ட தான் வந்து அவருக்கு பிறண்டது ஆனால் அந்த டாய்லெட் கட்டுறதுக்கு கிட்டத்தட்ட பத்து லட்ச ரூபா செலவாகும் இதுக்கப்புறம் என்ன பண்ணலாம் மீதி அமௌண்ட்டை எப்படி புரட்டலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி சமூக வலைத்தளங்களில் இந்த பிரச்சனையை வந்து கொண்டு போகிறாரு ஃபேஸ்புக்கு வாட்ஸ்அப் ட்விட்டரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லா சமூக வலைதளங்கள்லையும் இந்த பிரச்சனையை கொண்டு போய் சேர்க்குறாரு இதனால் வந்து பார்த்திங்கன்னா அவருக்கு நிறைய பலன் கிடைக்குது நிறைய சமூக ஆர்வலர்கள் வந்து பார்த்திங்கன்னா அவருடைய இந்த செயல் பாராட்டு தெரிவித்தது மட்டும் இல்லாமல் எவ்வளோ பணம் தேவையோ அவங்களால முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பணத்தை சென்ட் பண்ணி விட்றாங்க உடனே அந்த பணமும் கிடைச்சதுக்கப்புறம் கடந்த ஜூன் மாதம் வந்து அந்த பணியை தொடங்கி கட்டி முடிக்கிறார் இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா டாய்லெட்டை வந்து கட்டி முடிச்சிவிட்டு மாணவ மாணவிகளுக்கு வந்து பதினான்கு டாய்லெட்டும் அதே மாதிரி ஆசிரியர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நான்கு டாய்லெட்டும் அப்புறம் ஊனமுற்ற முடியாதவங்க அப்படின்ற ஒரு பிள்ளைகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டாய்லெட்டும் வந்து கட்டி மொத்தம் பத்தொம்போது டாய்லெட் வந்து அந்த பள்ளியில் வந்து புதுசாக கட்டி அதுக்கப்புறம் அந்த டாய்லெட்டை பொதுமக்கள் முன்னிலையிலையும் ஆசிரியர்கள் முன்னிலையும் மாணவ மாணவிகள் முன்னிலையும் வந்து பார்த்தீங்கன்னா ஆசிரியர் சதீஷ்குமார் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா திறந்து வைக்கிறார் இந்த செய்தியானது தற்பொழுது சமூக வலைதளங்களில் வைரலாகவும் வந்துட்டு இருக்குது ஆசிரியர் சதீஷ்குமார் அவர்கள் செய்த செஞ்சிய செய்தி வந்து செய்த செயல் வந்து நம்மளுடைய நெஞ்சியை வந்து உருக வச்சிருச்சு இவரை மாதிரியான பல சமூக ஆர்வலர்கள் இன்னமும் நம்ம நாட்டில் இருக்கிறதா இருந்தால் தான் நம்ம நாட்டில் மழையே பெய்யுது அப்படின்னு சொல்லி சொல்லலாம் ஆசிரியர் சதீஷ்குமார் அவர்களை பாராட்டணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள் தேங்க்யூ ஃபார் வாட்சிங் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக்